வணக்கம் மக்களே. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணி ஒரு 15 நாள் இருக்கும். 15 நாள் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து அப்லோட் பண்ணலை. 2 நாளைக்கு முன்னால் ஒரு ஷார்ட் வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணியிருப்பேன். நம்ம சேனலுக்கு ஒரு சூப்பரான அப்கிரேடு, ஒரு ஸ்க்ரீனும் ஒரு லைட்டும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அந்த லைட்டு கூடவே ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. என்ன ரிமோட் ஒர்க் ஆகலை. இதில் இருக்க கலர் வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ரிமோட்டில் வந்து அந்த கலர் மட்டும் அடிக்கணும். நான் ரெட் கலரை கிளிக் பண்ணுறேன். ஆனால் அந்த கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகிக்கிட்டே இருக்குது. எதனால் ஒர்க் ஆகலை அப்படிங்கிறது சரியாக தெரியலை. இது ரெண்டுமே மீஷோவில் ஆர்டர் போட்டது. ஸ்க்ரீனோட சைஸ் வந்து 8x6. இது வந்து 155 ரூபா வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா லைட் வந்து 134 ரூபா வந்துச்சு. சரிங்களா? ரொம்பவே கம்மியான ஒரு பட்ஜெட்டில் நமக்கு சூப்பரான ஒரு பேக் ட்ராப்பையும் கொண்டு வந்தாச்சு, ஒரு லைட்டையும் கொண்டு வந்தாச்சு. லைட்டில் மட்டும் இந்த கலர் ஒர்க் ஆனிச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா ரெட் கலர்னு வச்சுக்கோங்க, ரெட் கலர் மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ப்ளூனா ப்ளூ மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கு வீடியோ நல்லாயிருக்கும். இப்போவும் நல்லா தான் இருக்குது. என்ன ஆட்டோமேட்டிக்காக கலர் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. நம்ம யூடியூப் சேனலில் அதிகமாக ஃபோட்டோஷாப் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருப்போம். நம்ம இந்திரா புகைப்பட கலைக்கூடத்தில் கதிர் ப்ரீமியர் எடிட்டிங்கில் வந்து நம்ம ப்ரீமியர் ப்ரோ எடிட்டிங் பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த எடிட்டிங்கில் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது என்னோட இந்த கிராஃபிக்ஸ் கார்டு தான். என்னோட இந்த GTX graphics card. இது ஒரு 4 GB graphics card. ஆனால் இப்போ இந்த கிராஃபிக்ஸ் கார்டு ஒர்க் ஆகலை. நான் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணும்போது டிஸ்பிளே அவுட்புட் வரல. டிஸ்பிளே அவுட்புட் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா என்விடியா இந்த கிராஃபிக்ஸ் கார்டு வழியாக தான் நான் பார்த்திங்கன்னா எடுப்பேன். இதிலேருந்து HDMI cable வந்து டைரெக்டாக என்னோடய மானிட்டரில் இருக்கும். எதனால் ஒர்க் ஆகலை அப்படிங்கிறத நான் செக் பண்ணும்போது ஃபேன் சுற்றுது, பவர் சப்ளைலாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் கிராஃபிக்ஸ் கார்டு உள்ளே காட்ட மாட்டேங்குது. ஒருவேளை டிரைவர் தான் நம்மளுக்கு வந்து எரராக இருக்கும். டிரைவர் தனியாக நம்ம இன்ஸ்டால் பண்ணால் சரியாயிரும்னு பார்த்து நான் டிரைவர் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணால் டிரைவர் இன்ஸ்டால் ஆக மாட்டேங்குது. டிவைஸ் மேனேஜர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது உள்ளே போனோம்னா டிஸ்பிளே அடாப்டர்னு காட்டும். அதில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த டிஸ்பிளே அடாப்டர் வந்து NVIDIA GTX 1650 அப்படின்னு காட்டும். அதில் வந்து நான் செக் பண்ணும்போது எனக்கு காமிக்குது. ஆனால் ஒரு எல்லோ கலரில் எரர் வந்து பார்த்திங்கன்னா விழுது. ஸோ இது என்ன பிரச்சனைங்கிறது சரியாக தெரியலை. சர்வீஸ் பண்ணுறவங்ககிட்ட இது கொடுத்து கேட்டால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் ஃபோட்டோஷாப் ப்ரீமியர் ப்ரோ ரன் பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா ரன் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதில் இருந்த அந்த பெர்ஃபார்மன்ஸ் இப்போ இல்லை. ஏன்னா என்னோடய சிஸ்டத்தில் 2 கிராஃபிக்ஸு. ஒன்று வந்து நான் யூஸ் பண்ணுற அந்த ரைசான் AMD ரைசானில் இருக்கக்கூடிய இன்டகிரேட்டட் கிராஃபிக்ஸ், இன்னொன்று இந்த டெடிக்கேட்டட் கிராஃபிக்ஸ். இது வந்து நம்ம வெளியில் தனியாக வந்து கனெக்ட் பண்ணுற ஒரு கிராஃபிக்ஸு. இது இல்லாமல் ஃபோட்டோஷாப் ரன் பண்ணும்போது என்ன பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, neural filter, camera raw filter, select subject இதெல்லாம் நான் வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்குது, அப்படியே சுற்றுது எனக்கு. ஏன்னா அது வந்து ஒரு பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு கிராஃபிக்ஸ் தான். இதில் இந்த டெடிக்கேட்டடாக ஒரு கிராஃபிக்ஸ் கார்டில் வர பெர்ஃபார்மன்ஸ் அதில் வராது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ப்ரீமியர் ப்ரோ ரொம்பவே லோ பெர்ஃபார்மன்ஸு. அதாவது எடிட் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. எக்ஸ்போர்ட் பண்ணும்போது இதில் வந்து இந்த கார்டில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்னு வச்சுங்க, ஒரு வீடியோவை எடிட் பண்ணி இப்போ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ எடிட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சது 3 நிமிஷம் ஆகும், இல்லைனா ஒரு 2 நிமிஷம், அந்த மாதிரி பார்த்திங்கன்னா டைம் எடுக்கும். கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருந்தால் 5 நிமிஷம் இந்த மாதிரி தான் டைம் எடுக்கும். ஆனால் அந்த இன்டகிரேட்டட் கிராஃபிக்ஸில் நான் ரன் பண்ணும்போது எனக்கு 15 நிமிஷம் எடுக்குது, 12 நிமிஷம் பார்த்திங்கன்னா போகுது. ஸோ அதனால் எனக்கு எடிட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா சிரமமாக இருக்குது. இப்போ இந்த கிராஃபிக்ஸ் கார்டை வந்து சர்வீஸ் பண்ணுறவங்கள்ட்ட கொடுத்து இது ஒர்க் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக இதை தூக்கி போட்டு இன்னொரு கார்டு தான் வாங்கி ஆகணும். சரிங்களா? இன்னொரு கார்டு வாங்கும்போது நான் 2 கார்டு வச்சுருக்கேன் ஆப்ஷனில். ஒன்று RTXல 3060, அதாவது 3060ங்கிறது ஒரு 12 GB RAM இருக்கக்கூடிய ஒரு கார்டு. இன்னொன்று RTXல 4000 சீரீஸில் இருக்க 4060, அதாவது 4060ன்னு இருக்கும். அந்த கார்டோட ரேட்டு ஒரு 30,000 ரூபா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து இந்த 3060 வந்து ஒரு 4,000 ரூபா கம்மியாக இருக்கும். இது 26,000 ரூபா வரும், அது 30,000 ரூபா வரும். இந்த 2 கார்டில் ஒரு கார்டு வாங்கலான்னு இருக்கேன். பட் அமௌண்ட் வரும்போது தான் அது வாங்க முடியும். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இருக்கிறத வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். நம்ம 2 நாளைக்கு முன்னால் ஒரு ஷார்ட் வீடியோ அப்லோட் பண்ணோமா, அதில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு சில நண்பர்கள் கேட்டது, நீங்கள் மேக் எப்போ வாங்குனீங்க அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. ஆமாம், நம்ம பார்த்தீங்கன்னா மேக் வாங்கியிருக்கோம். மேக் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். சரிங்களா? மேக்கில் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்கில் வந்து இப்போ லான்ச் ஆகுது பார்த்தீங்க, இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆனது பார்த்தீங்களா, Mac mini M4 base variant, இதுதான் நான் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸு வந்து 60,000 ரூபாய் வரும். ஸ்டூடெண்ட் ஐடி கார்டை பயன்படுத்தி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து 50,000 ரூபா பட்ஜெட்டில் வரும். இது எடிட்டிங்க்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே பார்த்தீங்கன்னா விண்டோஸை விட இதில் வந்து ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஆனால் விண்டோஸில் வந்து ப்ரீமியர் ப்ரோ எக்ஸ்போர்ட் பண்ணும்போது வேகமாக வந்து ரெண்டர் ஆகிடும். அதாவது வீடியோ அவுட்புட்டு வந்து வேகமாக வந்துடும். மேக்கில் வந்து ரன் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து தனியாக கிராஃபிக்ஸ் கிடையாது பார்த்தீங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஆனால் நான் என்னோடய சிஸ்டத்தை கம்பேர் பண்ணி இங்கே கம்பேர் பண்ணும்போது ப்ரீமியர் ப்ரோவும் ஆஃப்டர் எஃபெக்டையும் நான் வந்து என்னோடய சிஸ்டத்தில் ரன் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், ஒரே டைமிங்கில் 2025 லேக் ஆகும் எனக்கு கொஞ்சம். ஆனால் மேக்கில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரன் ஆகுது. அந்த ஆஃப்டர் எஃபெக்ட்டும் சரி, ப்ரீமியர் ப்ரோவும் சரி, ஒரே டைமிங்கில் 4-5 அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி வச்சாலும் எந்த ஒரு லேகும் இல்லாமல் சூப்பராக நமக்கு வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இந்த மேக் பார்த்தீங்கன்னா நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மேக் வந்து நான் வந்து கிரெடிட் கார்டு மூலமாக அமௌண்ட் கட்டி வாங்கலை. ஏன்னா என்கிட்ட கிரெடிட் கார்டும் கிடையாது, எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதும் தெரியாது. இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சார் வாங்கி கொடுத்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபர் தான். சரிங்களா? அவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னேன், எனக்கு வந்து லேக் ஆகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, வீடியோ எடிட்டிங்கில் 4K editing என்னால் பண்ண முடியலை ப்ரீமியர் ப்ரோவில் என்னோடய சிஸ்டத்தில், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ அவர் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி மேக்கை ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு வந்து வாங்கி கொரியர் பண்ணி விட்டார். சரிங்களா? ஸோ அதனால் அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. இந்த மேக்கில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்து அடுத்து வர வீடியோக்களில் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே மக்களே,